Balu Mahendra ஏற்கனவே வந்து திருமணமாகி ரெண்டு மூணு மனைவிகளுக்கு கணவனாக இருந்தவர். எதுக்குடா உங்களுக்கெல்லாம் நடிகர் சங்கம், இயக்குநர்கள் சங்கம் இருக்குது? இதுவரை எத்தனை இயக்குநர்களை, இணை இயக்குநர்களை, துணை இயக்குநர்களை கேட்டால் என்ன சொல்கிறான், அதில் பதிவு பண்ணணுங்கிற அயோக்கிய பிள்ளைகளை எதுக்குடா மூணு லட்சம் நாலு லட்சம் வாங்கிய? டே எல்லாருக்கும் சமமான உணவு, எல்லாரும் ஒன்றா தாண்டா உட்காருன்னு சொன்னார். இன்றைக்கி அது நடைமுறையில் இருக்கு. விஷால் என்ன தமிழரா? விஷாலுக்கு தமிழ்நாட்டினுடைய பண்பாடுகளை பற்றி தெரியுமா? தமிழ்நாட்டினுடைய கலாச்சாரத்தை பற்றி தெரியுமா? அவுத்து போட்டு ஆடுற காட்சிகளை எதுக்குடா வைக்கிறீங்க? என் மக்கள் அப்படி தான் ஆடிக்கிட்டு இருந்தாங்களா, இல்லை அப்படி தான் ஆடுறாங்க? கேரளாவிலிருந்து நீ இறக்குமதி செய்து இங்கே நடிகையாக்கணுங்கிறது என்ன அவசியம் இருக்குது? ஒரு நடிகையை வந்து அறிமுகப்படுத்துகிற போது, இங்கே வா, உன்னே நான் அறிமுகப்படுத்துகிறேன், நீ எனக்கு என்ன செய்ய போகிற?
இன்னைக்கு நம்ம கூட நேர்காணல்ல இணைந்திருக்கவங்க இவங்க ஜேர்னலிஸ்ட் முகிலன் அவங்க தான். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ நடிகைகள் தற்கொலை விஷயம் அப்படின்றது வந்து நிறைய ஆகிட்டே இருக்கு. ஆனா அதுக்கான பின்னணி என்ன, எதனால நடக்குது அப்படின்னு எதுவுமே தெரியாம மூடி மறைச்சிடுறாங்க சார். அது என்ன காரணம் சார்?
சரியான நேரத்தில் சரியான கேள்வியை தொடுப்பதற்கு நெஞ்சார்ந்த நன்றிகள். Tamil சினிமா அழிவின் விளிம்பில் நின்று கொண்டிருக்கிறது. இதுவரை தமிழ்நாட்டில் எண்ணூற்றி நாற்பது திரையரங்குகள் மூடப்பட்டு விட்டது. இன்னும் ஒரு சில திரையரங்குகள் ஓடிக்கொண்டிருப்பதாக செய்திகள். காலம் பரிணமித்திருக்கிற காலகட்டத்தில் காட்சிகளும் பரிணமித்தே கொண்டிருக்கிறது. இதுவரை இருபத்தி மூணு Tamil நடிகைகள் தற்கொலை செய்திருக்கிறார்கள். இதில் உச்சக்கட்டத்தில் தற்கொலை செய்து கொண்ட நடிகை ஷோபா. செந்தாளம் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா, இந்த பாடலுக்கு அந்த காரில் பின்னாடி உட்காந்து அசைவுகளோடு ஒரு கிராமத்து ஸ்டைலில் மிக அற்புதமாக நடித்து தேசிய விருது பெற்ற ஒரு நடிகை இன்றைக்கு ஏவிஎம் சுடுகாட்டின் ஒரு மூலையில் சிறிய கல்லறையாக காட்சி ததும்புகிற உணர்வுகள் கண்கள் குளமாகிறது. பாலு மகேந்திரா என்கிற மிகப்பெரிய ஆளுமை இயக்குனரோடு அவர் தொடர்பு படுத்தி தொடர்பு கொண்டார். குடும்ப வாழ்க்கையை ஏற்படுத்தி கொண்டார். தன்னுடைய பெற்றோருடைய பேச்சை மதிக்காமல் பாலு மகேந்திராவை நம்பி வந்தார் என்றெல்லாம் சொன்னதற்கு பிறகும் நம்பி பாலு மகேந்திராவால் வாழ்க்கை தொலைக்கப்பட்டு தற்கொலை செய்து கொண்டதாக ஊடகங்கள் பரப்பியது அன்றைய காலகட்டம்.
சோபாவுனுடைய மரணத்தில் மறைந்திருக்கிற உண்மைகளை மறைத்தவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் என்று ஒரு காலகட்டம் இருக்கிறது. எம்ஜிஆர் தான் பாலு மகேந்திராவை காப்பாற்றி விட்டார். காரணம் என்னென்னா, ரெண்டு பேருமே கண்டியில் பிறந்தவங்க. பாலு மகேந்திராவும் எம்ஜிஆரும் கண்டியில் பிறந்ததுனால நம்ம நாட்டில் பிறந்த ஒருத்தனை இந்த சிக்கலில் எந்த விதத்திலும் மாட்டிவிடக்கூடாது என்று கண்ணும் கரு கருத்துமாக இருந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பாலு மகேந்திராவை சோபாவுனுடைய மரணத்தில் காப்பாற்றி விட்டார்.
ஒரே ஊர்ல பிறந்தாங்க அப்படின்றதுக்காக இவ்வளோ பெரிய விஷயத்துல ஹெல்ப் பண்ணுவாங்களா சார்?
ஆமாம், நீங்கள் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் எல்லாமே சிக்கலாக இருக்குது எல்லாமே. நடிகை சில்க் ஸ்மிதா எதுக்காக தற்கொலை செய்து கொண்டார்கள்? மிகப்பெரிய ஆளுமை நடிகை, எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த அம்மாவை. இன்றைக்கி அவங்க உயிரோடு இருந்திருந்தால் பல திரைப்படங்களில் அவங்க வந்து அற்புதமாக ஒரு குணச்சித்திர நடிகையாக கூட அவங்க பரிணாமம் பெற்று வளர்ந்து கொண்டிருக்கிற நேரத்தில் வேலு பிரபாகரன் என்கிற ஒரு இயக்குனரோடு நல்ல உறவு, காதல் உறவு, அன்பான உறவு என்றெல்லாம் அவர்களை கொச்சைப்படுத்தி கடைசியாக அவர்களும் தற்கொலை எத்தனை போய் மின்விசிறியில் போய் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டாங்க. எவ்வளோ பெரிய ஆளுமை நடிகை, எதற்காக குறைந்த வயதில் இருபத்தி மூணு வயதில் இந்த மரணத்தை ஏற்படுத்தி கொண்டார்கள் என்றால் எவ்வளவு வலி உள்ளே இருந்திருக்கும். ஆக பல்வேறு காரணங்கள் இருக்கிறது. காதல் தோல்வியால் நடிகைகள் மரணம் என்கிற இடத்திற்கு வருகிற போது நல்லவர்களை தேர்வு செய்யாதனுடைய விளைவுதான் இது போன்ற ஒரு ஒரு மரணத்தை அவர்கள் தழுவ வேண்டியிருக்கு. ஏன்னா பாலு மகேந்திரா ஏற்கனவே வந்து திருமணமாகி ரெண்டு மூணு மனைவிகளுக்கு கணவனாக இருந்தவர். சோபா வந்து அதில் மயங்குறாருன்னு என்றால் அப்போ அவங்க புரிதல் இல்லாமல் தன் வாழ்க்கையை வந்து அவங்க அடையணும்னு நினைக்கிறாங்க. இது ஒரு விதமான இது இது காமம் என்பதா, இல்லது ஒரு கவர்ச்சி என்பதா, அல்லது புகழ் என்பதா, பணத்திற்காக என்பதா என்பதை நாம் கோடிட்டு பார்த்தோமே ஆனால் எதுவுமே இல்லை. இப்போ அவர்கள் இறந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆகிறது. என்ன சாதிச்சிட்டாங்க? ஒன்றுமே கிடையாது. நீங்கள் தமிழில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய பட்டியலே இருக்குது. குருநாள்னு ஒரு கா நடிகை, காரணமே இல்லை, இன்றைக்கி வரை கண்டுபிடிக்கப்படலை. எதற்காக இறந்தாங்க? தூக்கு போட்டு த தற்கொலை செய்து கொண்டார்கள். என்ன காரணம்? இதெல்லாம் வந்து ஏன் வந்து வெளிப்படுத்தாமல் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். மோனல் உங்களுக்கு தெரியும்.
ம்.
அவங்க வந்து அவங்கள நான் நேரில் பார்த்துருக்குறேன். பெசன்ட் நகரில் கடற்கரையில் ஒரு படம், அப்போ வந்து குணாலும் அவங்களும் சேர்ந்து நடித்த ஒரு படம். அது நல்ல படம், அது மறந்துட்டேன். அந்த படத்துக்கு ஷூட்டிங்காக வந்திருக்கும்போது நான் அந்த பகுதிகளில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ நான் போய் அவங்கள நேரில் செஞ்சேன். அந்த படத்தில் நடித்த நடிகரும் தற்கொலை செய்து கொண்டார், நடிகையும் தற்கொலை செய்து கொண்டார்.
ஆமா.
இப்போ இந்த மோனலுடைய தற்கொலையை வந்து அவங்க அக்கா வந்து சிம்ரன் என்ன சொன்னாங்க, காதல் தோல்வி அல்ல அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து கொலை பண்ணிட்டாங்க, யாரோ கொலை பண்ணிட்டாங்கன்னு சொல்லி அந்த கொலையை மூடி மறைப்பதற்கான வேலையை செய்தார்கள். ஆனால் அதற்கு அவர்களுக்குள்ள ஒரு ஒரு ஆழமான காதல் இருந்தது. அந்த காதலை வெளிப்படுத்தி கொள்ளாமலேயே, அது நிறைவேறாமலேயே அவர்கள் தற்கொலை செய்து கொண்டார்கள் என்கிற என்ன அடிப்படையில் அந்த காதலை அப்படியே மூடி மறைச்சிட்டாங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரத்யூஷா, சவுண்ட் பார்ட்டின்னு ஒரு படம் சத்யராஜ் படத்தில் அறிமுகமானாங்க.
ஆமா.
இந்த பிரத்யூஷா ஏன் தற்கொலை பண்ணிக்கினாங்க? இதுவரை காரணம் சொல்லலை. ஆனால் விசாரித்ததின் அடிப்படையில் ஒரு மலையாள நடிகரோடு அவர் வந்து தொடர்பில் இருந்தார், அவர் வந்து காதலித்தார் என்றெல்லாம் ஒரு குற்றச்சாட்டை அந்த பிரத்யூஷா மேலே திணிச்சாங்க. ஒவ்வொரு நடிகையும் காதல் தோல்வியால் தற்கொலை செய்து கொண்டார்கள். இப்போ அண்மையில் சித்ரான்னு ஒரு சின்னத்திரை நடிகையை தற்கொலை செய்து கொண்டார்கள், கவனிச்சிங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அந்த அம்மையார் வந்து தற்கொலை செய்து கொண்டாங்க. அந்த வழக்கில் வந்து அவருடைய கணவர் குற்றச்சாட்டப்பட்டார். திருமணமே ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க, அப்புறம் ஒரு பக்கம் திருமணம் ஆகலைன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவர் தற்கொலை செய்து கொண்டதற்கு பிறகு வழக்கு நீதிமன்றத்திற்கு போகிறது. இன்றைக்கி வழக்கில் வந்து அவங்க கணவர் என்கிறவர் விடுதலை செய்யப்படுகிறார். அப்போ சித்ரா எதற்காக தற்கொலை செய்து கொண்டார் என்கிற கேள்வி இன்றைக்கி வர நம்மள்கிட்ட மக்கள்கிட்ட இருக்குது. ஒரு வளர்ந்து வந்த நடிகை ஏன் தற்கொலை செய்து கொண்டார் அப்படின்னா, நீங்கள் அதை தாண்டி பார்த்தீங்கன்னா ஜெயலட்சுமி அவர்களும் தற்கொலை செய்து கொண்டார்கள். அதற்கு பார்த்தா திவ்யா, அடுத்து பாரதி, மயூரி, உதய்கிரண், விஜி, கல்பனா, இது எல்லாமே வந்து தற்கொலையில் போய் முடிந்த ஒரு விஷயமா. இதற்கு பின்னால் எல்லா நடிகைகளுக்கும் பின்னால் ஒளிஞ்சிருக்கிறது என்னென்னா காதல் என்கிற போர்வையில் தான் எல்லாருமே செத்து போனாங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன்னு சொன்னால், இந்த முன்னணி நடிகைகள் காதல் போர்வையில் தற்கொலை செய்து கொண்டார்கள் என்று கணக்கு இருக்குது. பின்னணி நடிகைகள் என்று சொல்லக்கூடியவர்கள், அதாவது அட்மாஸ்பியர் ஆர்டிஸ்ட் என்று சொல்வார்கள். அட்மாஸ்பியர் ஆர்டிஸ்ட் பின்னணி நடிகைகளாக இருக்கக்கூடியவர்கள் எத்தனையோ பேர் தற்கொலை செய்திருக்கிறாங்க. இதுவரை என்ன அதற்கான தீர்வு? இப்போ நடிகர் சங்கம்னு ஒன்று இருக்குல்ல, அது வந்து எப்படின்னா அது கட்ட பஞ்சாயத்துக்கான இடம், நடிகர் சங்கம் அல்லது.
ஆமா.
அதில் பணி செய்யக்கூடியவர்கள்லாம் வந்து அதை எப்படி என் வார்த்தையால் சொல்கிறதுன்னு தெரியல, அருவருக்கத்தக்கவர்கள், கேவலமானவர்கள். இன்னும் சொல்ல போனால் Tamil திரையுலகை காலி செய்து கொண்டிருக்கிற கயவாளிகள் என்றே நான் குற்றச்சாட்டு வைக்கிறேன். வழக்கு போட்டாலும் பரவாயில்ல, எதுக்குடா உங்களுக்கெல்லாம் நடிகர் சங்கம்? இவ்வளவு நடிகைகள் தற்கொலை செய்திருக்கிறார்கள், தீர்வு என்ன? மனநல மருத்துவர் இருக்கிறார்கள், மனநல ஆலோசகர்கள் இருக்கிறார்கள், இன்னும் சொல்லப்போனால் மனநல பேராசிரியர்கள் இந்த மண்ணிலே இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் அழைத்துட்டு வந்து ஒவ்வொரு நடிகையும் எந்த கோணத்தில் வந்து இருக்காங்க, இந்த Tamil சினிமாவில் அவங்க நிலைக்கும் எவ்வளோ அழகாக நடிக்கக்கூடிய நடிகைகள் மண்ணுக்குள்ளே புதஞ்சு போய் கிடக்குறாங்க. இதுக்கான தீர்வு என்ன? நான் ஏற்கனவே சொன்னேன்ல, குணால் என்கிற ஒரு நடிகர் வந்து இளம் வயதிலேயே சிறிய வயதிலேயே ரொம்ப அழகாக இருப்பான் அவன். ஆனால் அவன் தற்கொலை செய்து கொண்டான். அவனுக்கான காரணம் என்ன? எதற்காக தற்கொலை செஞ்சுக்கிட்டான்? இன்றைக்கும் தற்கொலை செய்து கொள்ள முடியாமல் தவிக்கிற நடிகர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. ஏன்னா அசிங்கமாயிரும், நம்ம பேர் இருக்கிற சம்பாரிச்ச பேரும் கெட்டு போயிடும். ஏன்னா வறுமையில் வாழ் ஏன் வறுமை? நீங்கள் நடிகர்களுக்கு நிறைய பேர் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்குற நடிகர்கள் பட வாய்ப்பு இல்லாமல் இன்றைக்கி வறுமையில் இருப்பதற்கான காரணம் என்ன சொல்லுங்கள்?
பெண் சகவாசம்தான். நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் அவன் பெண்களை தேடி போனதனுடைய விளைவு தன்னுடைய கையிலே இருந்த பணங்களை இழந்து தற்கொலை எண்ணத்தில் இருக்கிறவர்களை கூட தன்னுடைய பெயரை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக உசுரோடு வாழ்ந்துகிட்டு இருக்கிறவன் நிறைய பேர் வாழ்ந்துகிட்டு இருக்கிறான். இதுதான் உண்மை. நீங்கள் வளர்ந்து வந்த மிகப்பெரிய இயக்குனர்கள் அல்லது வளர்ந்த இயக்குனர்கள் எங்கேயாவது தற்கொலை பண்ணி பார்த்துருக்கிறீங்களா? இயக்குனர்கள் எங்கேயாவது இருக்காது. ஆனால் இயக்குநர்களாக ஆக வேண்டும் என்ற கனவோடு சென்னைக்கு வந்து வீதிகளில் படுத்துறங்கி கோயில்களில் கிடைக்கிற சாப்பாட்டை சாப்பிட்டு விட்டு எப்படியாவது சினிமாவில் சாதிக்கணும்னு பெருத்த கனவுகளோடு வந்தவன் இந்த சினிமா வாய்ப்பே கொடுக்காம அவன் இந்த சினிமாவிலேருந்து விரட்டி அடிக்கப்பட்டு புறக்கணிக்கப்பட்டு ஊரில் போய் தற்கொலை செய்து கொண்டவர்கள் நிறைய பேர் இருக்கான். உங்களுக்கு தெரியுமா? ட்ரெயினில் அடிபட்டெல்லாம் செத்துருக்காங்க. எனக்கு தெரிய என்னோட என என் கூட பழகியவர்களே உதவி இயக்குநர்கள். இந்த சினிமாவை நம்பி வந்து வாழ்க்கையை சீரழித்த இளைஞர்கள் பட்டாளம் ஏராளம். இதெல்லாம் கணக்கிலே வரல. நான் என்ன கேட்குறேன்னா, நடிகர்கள் சங்கம் இருக்குது, எத்தனை பேரை இதுவரை பாதுகாத்துருக்கிறீங்க? இயக்குநர்கள் சங்கம் இருக்குது, இதுவரை எத்தனை இயக்குநர்களை, இணை இயக்குநர்களை, துணை இயக்குநர்களை கேட்டால் என்ன சொல்கிறான், அதில் பதிவு பண்ணணுங்கிற அயோக்கிய பிள்ளைகளை எதுக்குடா மூணு லட்சம் நாலு லட்சம் வாங்கி பதிவு பண்ணுறீங்க? ஒரு வறுமையில் ஒரு குடும்பத்திலேருந்து வந்து சினிமாவில் சாதிக்கணும்னு வந்து கற்பனைக்கு விலை பேசுகிறார்கள், கனவுகளுக்கு விலை பேசுகிறார்கள். இதுதான் சங்கத்தினுடைய நிலைப்பாடா? எல்லா சங்கத்தையும் கலைக்கணும்னு நான் சொல்கிறேன். எதுக்குடா உங்களுக்குலாம் சங்கம்? யாரை பாதுகாத்துருக்கிறீங்க நீங்கள்? எத்தனை நடிகைகள் தற்கொலை? இதுக்கான தீர்வு என்ன? நடிகர் சங்கம் விளக்கம் சொல்லுமா? நான் கேட்குறேன். மரிய மரியாதைக்குரிய புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் நடிகர் சங்கத்தினுடைய தலைவராக இருக்கப்போ ஒன்னே ஒன்று செஞ்சார், பாராட்டுதலுக்குரியது. டே, எல்லாருக்கும் சமமான உணவு, எல்லாரும் ஒன்றா தாண்டா உட்காருன்னு சொன்னார். இன்றைக்கி அது நடைமுறையில் இருக்குது. தேவைப்பட்டால் உனக்கு நல்ல சாப்பாடு வேணும்னா நீ காசு கொடுத்து வாங்கிட்டு வந்து சாப்பிடுன்னு சொல்ல காலக்குட்ட காலகட்டம் இப்போ இருக்குது. உலகத்திலேயே மிகப்பெரிய அடக்குமுறைகளை, மிகப்பெரிய சனாதன கொள்கைகளை, மிகப்பெரிய ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிற ஒரு ஒரு துறை என்றால் முதல்ல சொல்லப்படுவது சினிமா துறை தான், திரைப்படத்துறை தான். அதுக்கப்புறம் தான் காவல்துறையே. காவல்துறையில் இருக்கிறவன் கீழே இருக்கிற அதிகாரிகள் மேலதிகாரிகள் கும்பிட்டு போட்டால் தான் இன்னைக்கு அவனுக்கு வேலை. இந்த சனாதன அடுக்குமுறைகள் Tamil திரையுலகில் தலை தோங்கி நிற்பதற்கு என்ன காரணம்? அதிகமான சம்பளம் வாங்குறவன் என்னன்னா இப்படி கா அட்டை கால் போடுறான், உன் காலை உன் கால் மேலே போட்டுக்க, ஆனால் மக்கள் மன்றத்தில் வருகிற போது நீ மரியாதையாக நடந்து கொள் என்பதுதான் நம்மளுடைய தேவையாக இருக்கிறது. நீ ம மக்கள் மன்றத்துக்கு வந்ததுக்கு பிறகு நீ மக்களை மதிக்காத அளவுக்கு வந்து பெரிய என்னமோ அது வானலோகத்திலிருந்து குதிச்சு வந்த மாதிரியும், நீ மனித உருவ ம மனித மனிதன் பிறக்க வேண்டிய இடத்துலேருந்து பிறக்காமல் வேற ஏதோ தெய்வத்திற்கிட்ட இருந்து பிறந்து வந்தது மாதிரி உன்னுடைய அந்த கௌரவ அந்த வரட்டு கௌரவம் என்று சொல்லக்கூடிய வகையில் நடந்து கொள்ளுகிற இந்த Tamil சினிமா நடிகர்கள், நீ என்னடா சாதிக்க போறீங்க? நீங்கள் எதை கொண்டு போக போறீங்க? நீங்கள் சொல்லுங்க. அப்போ உனக்கு வந்து கோடிக்கணக்கில் சம்பளம் வருதுன்னு சொன்னால் உன்னுடைய அதிகார மமதை, உன்னுடைய அதிகார திமிர், இது எல்லாமே நீ எதை நோக்கி கொண்டு போறீன்னா இந்த சினிமாவை அழிப்பதற்கான வேலையைத்தான் அவனுங்க செஞ்சுக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால் நடிகர்கள் சங்கத்தில் இன்னைக்கு விஷால் என்ன தமிழரா? விஷாலுக்கு தமிழ்நாட்டினுடைய பண்பாடுகளை பற்றி தெரியுமா? தமிழ்நாட்டினுடைய கலாச்சாரத்தை பற்றி தெரியுமா? Tamil மக்களுடைய உணர்வுகள் தெரியுமா? தமிழ்நாட்டினுடைய பண்பாடு தெரியுமா?
ஆக இந்த மண்ணை ஆளக்கூடியவர்கள், இந்த மண்ணை காக்கக்கூடியவர்கள், இந்த மண்ணிற்கான வாழ்வியலை தொடங்கக்கூடியவர்கள், இந்த மண் சார்ந்த மனிதனுடைய வாழ்வியலை படமாக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம். நான் என்ன கேட்குறேன்னா, அவுத்து போட்டு ஆடுற காட்சிகளை எதுக்கடா வைக்கிறீங்க? என் மக்கள் அப்படி தான் ஆடிக்கிட்டு இருந்தாங்களா, இல்லை அப்படி தான் ஆடுறாங்களா? அது வாழ்வியலா? எங்கள் தமிழர்களுடைய வாழ்வியலா? எதுக்காக அந்த காட்சிகளை வைக்கிறீங்க? வச்சிங்கல்ல, ஆட்டமா தேரோட்டமாக்கு வச்சார் ஆர்கே செல்வமணி. எந்த அடிப்படையில் வச்சார் சொல்லுங்கள்? நீங்கள் இன்னும் மோசமான பாடல்கள் நம்ம வந்து சில்க் ஸ்மிதாவெல்லாம் நான் நடிச்சிருக்காங்க, இல்லைன்னு சொல்லலை. அவர்கள் தமிழச்சி இல்லை, எல்லாமே வந்து கேரளாவிலேருந்து இறக்குமதி செய்யப்பட்டவர்கள், நமக்கு தெரியும். கேரளாவிலிருந்து நீ இறக்குமதி செய்து இங்கே நடிகையாக்கணுங்கிறது என்ன அவசியம் இருக்குது? இன்றைக்கி கேரளா சினிமா எந்த த எங்கே நிற்கிது? கேவலங்கட்டு போய் நிற்கிது. இன்றைக்கி அந்த கேரள நடிகைகள், தமிழ்நாட்டிற்குள் கோல வச்சுக்கிற நடிகைகள் கூட இன்றைக்கு கம்முன்னு இருக்கிறாங்க தமிழ்நாட்டுக்குள்ளே. ஏன்னா நாம் மீதும் பழி வந்துருமோ. நான் என்ன கேட்குறேன், நடிகைகள் நடிகைகள் மட்டும்தான் பாலியலுக்கு உட்படுத்தப்பட்டு, பாலியல் பலாத்காரத்துக்கு உட்பட்டு, அல்லது இது போன்ற பாலியல் தொழிலுக்கு ஈடுபடுத்தப்பட்டு இருக்கிறார்களா? எத்தனையோ நடிகைகள், வறுமையில் வாடுகிற நடிகைகள், அவங்க என்ன காரணம்னு நீங்கள் நினைக்கிறீங்க? பின்னணி நடிகையெல்லாம் முகம் அழகாக இருந்து நம்ம நடிகையாரெல்லாம் கனவோடு வந்த பின்னணி நடிகைகளுடைய இன்னைக்கு பிம்பங்கள் என்னென்னு தெரியுமா உங்களுக்கு? அவர்கள்தான் தவறான வழிகளுக்கு இட்டுச் செல்லப்படுகிறார்கள். காரணம் என்ன? பட வாய்ப்புகள் சரியாக அமையலை, சாப்பாட்டுக்கு வழி இல்லை, என்ன பண்ணுறது? அப்போ அவர்கள் தேர்ந்தெடுக்கிற அந்த வழிமுறையில் போனால் நம்மளுக்கு ஐயாயிரம் பத்தாயிரம் ஒரு நாளைக்கு கிடைக்குது, ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கிடைக்குது, இதன் மூலமாக நம்ம வாழ்வியலை தீர்மானித்துக் கொள்ளலாம் என்கிற நிலைமைக்கு தள்ளப்படுகிறது. அப்படின்னா அதற்கு காரணமே Tamil சினிமா மட்டுமல்ல, மலையாளத்திலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட நடிகைகளும் கூட இவ்வாறான தொழிலுக்கு ஈடுபடுத்தப்படுகிற படுகிற போது Tamil சினிமா இன்றைக்கி கேவலமாக பேசப்படுகிற சூழல் உருவாக்கி கொண்டிருக்கிறது. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ வளர்ந்த நடிகர்கள் வளரும் நடிகைகள் உறவாடி கொன்றார்களா அப்படின்னா நீங்கள் தீர உள்ளே போய் நுழைஞ்சிங்கன்னா எல்லாருக்குமே இருக்குது. யார் இங்கே உத்தமே உத்தமியெல்லாம் கிடையாது, எல்லாருக்குமே பிரச்சனை இருக்குது. எல்லாம் பிரச்சனையினுடைய அடிப்படையில் தான் நடிகைகள் ஆனாங்க. இல்லைன்னு மறுப்ப மறுக்க சொல்லுங்கள் யாராவது, மனச்சாட்சியை விட்டு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். அது எந்த நடிகையாக இருந்தாலும் சரி, நான் குறிப்பிட்டு பேர் சொல்லணும்னா பட்டியல் நீ நீண்டதாக போட முடியும் என்னால். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், Tamil நடிகைகள் எந்த பாங்கோடு நடிக்க வரும்? இப்போ என்ன தெரியுமா, அட்ஜஸ்ட்மெண்ட், புதிய கலாச்சாரம், அது வந்து திரையுலகத்தினுடைய புதிய கலாச்சாரமே அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற இடத்துக்கு வரோம். ஒரு நடிகையை வந்து அறிமுகப்படுத்துகிற போது, இங்கே வா, உன்னே நான் அறிமுகப்படுத்துகிறேன், நீ எனக்கு என்ன செய்ய போகிற? மொதல் படத்தில் உனக்கு வந்து பத்து லட்சம் சம்பளம், அஞ்சு லட்சம் சம்பளம், ஓகே. நீ இந்த படம் வெற்றி அடைஞ்சிச்சுன்னா ரெண்டாவது படத்தில் நீ வந்து ஐம்பது லட்சம் சம்பளம் கேட்ப, ஒரு கோடி சம்பளம் கேட்ப, அதுக்கு நான் தானே காரணம், அதுக்கு நீ என்ன செய்ய போகிறான்னு கேட்குற நிலைமைக்கு Tamil சினிமா இருக்குது. இல்லை நீங்கள் மறுக்க சொல்லுங்கள் எவனையாவது.
அது எதனால சார் அவ்வளோ கேஷுவல்? ஆனால் அது ஒரு தப்பு. அது ஏன் இவ்வளோ கேஷுவலாக வந்துருச்சு இப்போ இருக்க இந்த ஜென்ரேஷன்?
கேஷுவல்னா அதுக்கு காரணம் வந்து நான் என்ன, பெண்கள் தன் கட்டுப்பாட்டோடு இருக்கணும், கட்டுப்பாடை மீறக்கூடாது. முதல்ல அங்க அடையாளங்களை எதனால் நீங்கள் காட்டுறீங்க சொல்லுங்கள்? காட்டக்கூடாது என்று சண்டை போடணும். நான் காட்ட முடியாதுங்க.